இந்த கதையோட பேர் வந்து காட்டில் படகு சவாரி. ஒரு அழகான ஊரில் நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். ஒன்று வந்து கோழி குஞ்சு, இன்னொன்று நாய்க்குட்டி, ஒரு வண்டு, ஒரு அணில். இந்த நான்கு பேரும் காட்டை வந்து சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு வந்து நாய்க்குட்டி என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம காட்டை சுற்றி பார்க்கணுன்னா இந்த ஆற்றை கடந்து தான் போயாகணும்னு சொல்லிச்சு. அதுக்கு கோழி குஞ்சு என்ன சொல்லிச்சுன்னா, நாமளே ஒரு படகை உருவாக்கலாமே என்று பதில் சொல்லிச்சு. இந்த கோழி குஞ்சு சொல்கிறது நல்ல ஐடியான்னு வண்டும் அணிலும் சொன்னாங்க. உடனே அந்த நாலு பேரும் படகு செய்ய முடிவெடுத்தாங்க. உடனே அந்த நாலு பேரும் படகு செய்ய தேவையான பொருள்கள்லாம் கொண்டு வர வெவ்வேறு திசைகளில் போனாங்க. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அணில் ஓடி போய் ஒரு தர்பீஸ் பழத்தோலை வந்து கொண்டு வந்தது. நாய் வந்து ஒரு விளக்கு ஒன்று கொண்டு வந்தது. வண்டு வந்து ஒரு கயிறையும் ஒரு குச்சியும் எடுத்து வந்தது. கோழி குஞ்சு ஒரு இலையை கொண்டு வந்தது. அந்த நான்கு நண்பர்களும் படகு செய்ய தேவையான பொருள்கள்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்தாங்க. அணில், கோழி குஞ்சு, வண்டு, நாய் இந்த நாலு பேரும் படகை கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. அந்த பழத்தோலில் குச்சியை வச்சு கயிறு போட்டு முதல்ல கட்டினாங்க. அந்த குச்சியில் இலையை சேர்த்து வச்சு கட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த குச்சியில் விளக்கு எடுத்து மாட்டினாங்க. வண்டு நாயை பார்த்து கேட்டது, இந்த விளக்கை எதுக்கு கொண்டு வந்த? நாம் போகிற இடம் வந்து அடர்த்தியான காட்டுப்பகுதி. அங்கே வெளிச்சம் பத்தலைன்னா இந்த விளக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நாம் போயிட்டு வரப்போ ரொம்ப இருட்டிடுச்சுன்னா இந்த விளக்கு நம்மளுக்கு நல்லா வெளிச்சம் காட்டும். அதுக்கு தான் இந்த விளக்கை கொண்டு வந்தேன்னு அந்த நாய் சொல்லிச்சு. அந்த நால்வரும் படகில் ஏறி காட்டை சுற்றி பார்க்க சென்றார்கள். அந்த காட்டில் போகும் வழியில் ஒட்டகச்சிவிங்கி, யானை போன்ற விலங்குகளை எல்லாம் பார்த்தார்கள். அந்த நால்வரும் மிகவும் மகிழ்ச்சியுற்றனர். ஏ, அங்கே பாரு ஒட்டகச்சிவிங்கி, யானை பாரேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பலாப்பழம் மரம் பாரேன், எனக்கு பலாப்பழம் சாப்பிடணும் போல இருக்குது என அணில் கூறியது. நாம் முதல்ல சுற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் பலாப்பழம் சாப்பிடுவோம் என கோழி குஞ்சு கூறியது. அங்கே பாரேன், புலி சிங்கம்லாம் இருக்குது. வண்டு இலையின் மீது அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தது. இந்த மாதிரி படகு சவாரி என் வாழ்நாளில் நான் இதுவரை செய்ததே இல்லை என்று அந்த நால்வரும் பேசிக்கொண்டனர். ஒரு இடத்தில் மான்கள் தங்கள் குட்டிகளுடன் அமர்ந்து கொண்டிருந்தன.
அந்த மான்களின் பக்கத்தில் பலாப்பழ மரங்களும் ஆப்பிள் மரங்களும் நிறையவே இருந்தன. ஏ அங்கே பாரேன், மான் பாரேன், அதோட குட்டியோடு உட்காந்துட்டு இருக்கு பாரேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஆமாம் ஆமாம், பார்க்கறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. நாம் இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும், இதையும் மனசில் வச்சுங்க என்று கோழி குஞ்சு கூறியது. ஒரு இடத்தில் கொரில்லா ஒன்று ஓரமாக நின்று கொண்டிருந்தது. படகு ஓரத்தில் போய் நிற்காத, கொஞ்சம் சென்டராக வந்து நில்லு என்று அணில் கூறியது. அதற்கு நாய் சரி சரி என்றது. நான் தான் படகு ஓரத்தில் இலை மீது இருக்கேன், அந்த கொரில்லா பிடிச்சா முதல்ல என்னை தான் பிடிக்கும். இந்த பக்கம் பறவை ஒன்று இருக்கே, அது என்ன பறவை? எனக்கும் தெரியலை. ஒரு இடத்தில் பலாப்பழம் மரம் ஒன்றை கண்டனர். உடனே அந்த நால்வருக்கும் பசி எடுக்க ஆரம்பித்து விட்டது. உடனே அணில் மரத்தில் ஏறி பலாப்பழங்களை பறித்து போட்டது. அதன் பின் கோழி குஞ்சு, நாய், வண்டு, அணில் அந்த நால்வரும் பலாப்பழங்களை வயிறு முழுக்க உண்டனர். இன்னைக்கு நமக்கு டைம் போனதே தெரியலை, எவ்வளோ இருட்டிடுச்சு பாரு, சீக்கிரம் போகலாம் வாங்க. அந்த நால்வரும் மீதமுள்ள பலாப்பழங்களை படகில் ஏற்றி வீட்டுக்கும் கொண்டு வந்தனர். அந்த நாய் அணிலை பார்த்து கேட்டது, இப்போ தெரியுதா நான் விளக்கை ஏன் கொண்டு வந்தேன்னு? எனக்கு இப்போ நல்லாவே புரியுது என்று பதில் கூறியது அந்த அணில். இந்த கதையோட கருத்து என்னன்னா, நாம் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம், வாழ்க்கையில் நாம் நிச்சயம் வெற்றி பெறலாம். எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.